வணக்கம் தோழர்களே. நாடே பற்றி எரிந்து கொண்டிருந்த போது நீரோ மன்னன் பிடில் வாசிச்சுட்டு இருந்தானா, இசை வாசிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தானா. ரோமாபுரியே பத்தி எரிஞ்சிட்டு இருந்துச்சான். இவர் ஜாலியா உட்காந்து மியூசிக் கேட்டுக்கிட்டு இருந்து மியூசிக் வாசிச்சுட்டு இருந்திருக்காரு. அதே தான் நம்ம ஆளு 56 இன்ச்சும். நாடு பற்றி எரிந்து கொண்டிருக்கிற போது விழாக்களிலே உட்கார்ந்து குதூகலமா இருக்கிறாரு மோடி. கேள்வி கேட்டா என்னையே பாயும், கேள்வி கேட்டா வந்து நீங்க தேச துரோகிகள். இன்னொரு விஷயங்க, நேத்து பத்மபூஷன் போன்ற விருதுகள் கொடுக்கிற விழால மொத வரிசையில உட்கார்ந்து இருக்கிறார். இந்த பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நாட்டுக்காக உயிரை கொடுத்தவருடைய அம்மாவை நாடு கடத்துறாங்க. அவங்க பாகிஸ்தானி அப்படின்றதுனால அவர் நாட்டை விட்டு போக சொல்றாங்க. என்ன மாதிரியான நாட்டுல இருக்கோம்? இத கேள்வி கேட்டா நாமெல்லாம் ஆன்டி இண்டியன், நாமெல்லாம் அர்பன் நக்சல், நாமெல்லாம் பயங்கரவாதிகள். மோடியை கேள்வி கேட்டா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்னு அவனே கொண்டு போய் சேர்ப்பான் நம்மள. இது மாதிரி என்ன அயோக்கியத்தனம் நடந்துட்டு இருக்கு நாட்டுல. முதாசிர் அகமதுன்னு ஒரு காவல்துறை அதிகாரிங்க, அங்க நடந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல்ல மக்களை காப்பாத்துறதுக்காக உயிரை கொடுத்திருக்கிறாரு. முதாசிர் முகமது உயிரை கொடுத்ததுனால அவருக்கு பாராட்டி இந்த நாட்டுல விருது வழங்கப்பட்டிருக்கு. சௌரியா சக்ரா, சக்ரா விருதுல சௌரியா சக்ரா என்கிற விருதை அவருக்கு கொடுத்து அவருக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறது. இப்ப என்ன சிக்கல் அப்படின்னா, சௌரியா சக்ரா விருது வாங்கிய அந்த மாவீரனுடைய அம்மா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பிறந்தாங்களாம். ஆனா அவங்க வாழ்றதெல்லாம் இந்தியா காஷ்மீர்ல தான். பாகிஸ்தான் ஆக்கிரமித்த அந்த காஷ்மீர்ல அவங்க பிறந்தாங்க என்பதால் அவங்கள நாடு கடத்தணும். எது? இந்த நாட்டுக்காக உசுர விட்டவங்களுடைய அம்மா, இந்த நாட்டுக்காக தன் உயிரை கொடுத்து மக்களை பாதுகாத்த ஒருத்தருடைய அம்மா, இந்த நாட்டுக்காக உயிரை சிந்தியதுக்காக நாட்டு மக்கள் மரியாதையா அவருக்கு விருது கொடுத்து பாராட்டி இருக்கிற முதாசிர் அகமதுடைய அம்மாவை பாகிஸ்தானுக்கு அனுப்புறதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள் கடுமையான கோபம் வந்துருச்சு. யார் யா நீங்கெல்லாம், யார் நீங்க? இந்த நாட்டுக்காக ஒரு துருப்பிடிச்ச ஆணிய கூட புடுங்காத நீங்க இந்த நாடு எங்க நாடுன்றீங்க, இந்த நாட்டுல நாங்க வச்சதான் சட்டம்ன்றீங்க, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக எதுவுமே செய்யாத கும்பல் இந்த நாட்டை எங்க நாடுன்னு சொல்லும் போது இந்த நாட்டுக்காக உயிரை கொடுத்த ஒரு பெருங்கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துல ஒரு ஆளா இவங்க இது ஏன் நாடுன்றாங்க, அவங்கள நாடு கடத்தணும்ன்றாங்க. அப்ப மக்கள் வேடிக்கை பார்ப்பாங்களா? நேற்று முழுக்க சமூக வலைத்தளங்களை கண்டிச்சு கடுமையான விமர்சனங்கள் வந்த பிறகு உடனே ஓடி போய் நீங்கெல்லாம் போக வேணாம், நீங்க இருங்க, நீங்க இருங்க, நீங்க இருங்க. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியவே குடியுரிமை இல்லைன்னு ஊரை காலி பண்ண சொன்ன கும்பல் தானே நீங்க. அப்ப இந்த நாட்டுக்காக உயிரை கொடுத்தவருடைய அம்மா பாகிஸ்தானின்ற பேர்ல தூக்கி எறிகிறீங்கன்னா நீங்க கொஞ்சம் கூட நன்றியற்றவர்கள் என்பது தெரியுது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் அவர்களுடைய பத்மபூஷன் விருது விழா இப்ப என்ன அவசரம்? இந்த விருது விழாவுக்கு இப்ப என்ன அவசியம்? நாடு கொந்தளிச்சு கிடக்குங்க. நம்ம புள்ளைங்க 26 பேர் செத்திருக்காங்க இந்தியர்கள். உங்க பாஷையில சொல்றதா இருந்தா இந்துக்கள் 25 பேர் செத்திருக்கிறாங்க. ஒரு முஸ்லீமும் அவங்கள பாதுகாக்க செத்திருக்கிறாரு. அப்ப 26 இந்தியர்கள் செத்து போன பிறகு உங்களுக்கு கொண்டாட்டம் என்னன்னு கேக்குறேன். பொதுவா மோடி அவர்களுக்கு இந்த துயரங்களை எல்லாம் பாக்குறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் 1000 தடவை சொல்லிட்டேன், எங்க துயரம் நடக்கிறதோ அங்க போய் நிக்கிறவன், தோள் கொடுக்கிறவன் தான் தலைவன். இங்க ஒரு பெரிய பிரச்சனை வருதுன்னா இடத்துக்கு போயிடணும். நீங்க இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது நவகாளியில வெட்டி கொல்லப்பட்டு இருக்கிறாங்க மக்கள், ரத்த ஆறு ஓடுது. இந்து இஸ்லாமிய பயங்கரவாதத்தை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்தது இந்த காவி கும்பல். அன்னைக்கும் அவங்க என்னைக்குமே மக்களை துண்டாடி ஓட்டு பொறுக்கிற கும்பல் தான், அதிகாரத்துக்கு வர நினைக்கிற கும்பல் தான். நவகாளியில அவ்வளவு பெரிய அடிதடி நடந்துட்டு இருக்கு, ரத்த ஆறு ஓடிட்டு இருக்கு. காந்தி உயிரை துச்சமா நினைச்சு அங்க போனாரு. காந்தியை நம்ம விமர்சிக்கிறோம், ஆனால் கொண்டாட வேண்டிய இடத்துல கொண்டாடுறோம். உயிரை துச்சமா மதிச்சு நவகாளியில போய் நின்னு அந்த கலவரத்தை அடக்குனாரு. அதுதான் தலைமைக்கு அழகு. எங்க பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனை பக்கமே போக மாட்டேன். நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா, டே வம்பு தும்புக்கு போகாத, யாரு பிரச்சனையிலையும் தலையிடாத. அது சாதாரண ஆளுகளுக்கு ஓகே. நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், நீங்க மோர்பி பாலத்துல 141 பேர் செத்தாலும் பக்கத்துல இருந்து போய் பார்க்க மாட்டீங்க. புல்வாமாவில செத்தாலும் நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க. இந்த பக்கம் வந்து வெள்ளத்துல நாங்க செத்தாலும் வேடிக்கை பார்ப்பீங்க. அங்க நிலச்சரிவுல கேரளாவுல இருக்கிற மக்கள் கொத்து கொத்தா மடிஞ்சாலும் நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க. ஆனா தேர்தல்னா மாத்திரம் மொத ஆளா போயிருவீங்க. அப்படிதான் இப்ப போய் உட்கார்ந்துருக்காரு. எங்க? பீகார்ல உட்கார்ந்துருக்காரு. நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, ரொம்ப சிம்பிளாவே கேள்வி கேட்கிறேன். துயரங்கள்ல உங்களால பங்கெடுத்துக்க முடியல, ஆனா கொண்டாட்டங்கள்ல மொதாலா போய் உட்கார்றீங்க. உங்களை கொண்டாடுற, உங்களை ரோடு ஷோ நடத்தி மக்கள்கிட்ட உங்களை காட்டுற வேலைனா மொதாலா போய் உட்கார்றீங்க. அத என்ன பண்றாரு இப்ப போய் உட்கார்ந்து பரிசு கொடுக்கறாங்களே, பத்மபூஷன் விருதுகள் கொடுக்கறாங்க இல்லையா, அந்த விழால மொதாலா உட்கார்ந்து இருக்கிறாரு. நான் என்ன கேக்குறேன்னா, மக்கள் துயரத்துல இருக்கிறாங்க, அச்சத்துல இருக்கிறாங்க. ஒரு நாட்டை தாண்டி, எல்லையை தாண்டி பயங்கரவாதிகள் எங்க நாட்டுக்குள்ள வந்து எங்க மக்களை கொன்னுட்டு போயிருக்கான். உங்க ஆளுங்க, உங்க கைத்தடிகள் இஸ்லாமியருக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் குறிப்பா வந்து காஷ்மீரிகளுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு, நீங்க குஜாலா உட்கார்ந்து விருது விழாவுல கை தட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. பாருங்க.
இதுதான் தலைமைக்கு அழகா நாங்க கேக்குறோம். நீங்க இன்னொரு வேலை என்ன பண்ணிருக்கீங்கன்னா, உங்களை எதிர்த்து கேள்வியே கேட்க கூடாது, உடனடியாக அவர்களை கைது செய்யுங்கள், இவர்கள் எல்லாம் தேச துரோகிகள். இதெல்லாம் மன்னராட்சியா மக்களாட்சியா? மன்னராட்சி காலத்தெல்லாம் எதிர்த்து கேட்க முடியாது, அதனால போராடி மக்களாட்சியை உருவாக்கி வச்சிருக்கோம். மக்களாட்சியினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவரை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஜனநாயகம் சட்டம் நமக்கு உரிமை கொடுத்திருக்கு. ஆனா இதை கேட்க கூடாதுன்ற மிரட்டுற தைரியம் காவி கும்பலுக்கு எங்க இருந்து வந்துச்சு? அதுதாங்க ஒரு பாடகி, அதுவும் போஜ்பூரியில இருக்கிற ரொம்ப பழைய பாடல்களா எடுக்கிற நாட்டுப்புற பாடகி, ஒரு நல்ல கவிஞர், சமூகம் சார்ந்து யோசிக்கக்கூடிய ஒரு பொண்ணு, நேகா சிங் ரத்தோர்ன்றத அவங்களுடைய பேரு. அவங்க எப்ப பார்த்தாலும் அவங்க மேல ஒரு அடி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு இந்த கும்பல். எங்க ஒரு சாமானிய மக்கள், இந்த நாட்டினுடைய பிரஜைகள் கேள்வி கேட்டா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? ஏன் கோவம் வருது? சரி செஞ்சுக்கோங்க. அந்த அம்மா மேல என்ன வழக்கு போட்டிருக்காங்க தெரியுமா? NIA வழக்கு. தேசிய பாதுகாப்புக்கே குந்தகம் வளைச்சிட்டாங்களாம், தேசிய பாதுகாப்புக்கே ஊரு வள வச்சுட்டாங்களாம், இங்க வந்து இருக்கிற மத நல்லிணக்கத்தை உடைக்கிற மாதிரி பேசிட்டாங்களாம். அதனால அவங்க மேல NIA தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாங்க வழக்கு பதிஞ்சிருக்கோம். அந்த அம்மா கேக்குறாங்க, ஏய் திசை திருப்பியா, நீ திசை திருப்பிக்கிட்டு இருக்கியா? அங்க மக்கள் துடிச்சிட்டு இருக்கிறாங்க, அங்க போய் உங்க ஒரு நாள் தீவிரவாதி தலையை வெட்டி கொண்டு வாயா, ஏன் மேல FIR போட்டு உட்கார்ந்துருக்க? இது என்ன நியாயம்? இது மக்களாட்சி தானே? கேள்வி நாங்க கேட்போம், உனக்கு கேள்வி எதிர்கொள்ள பயமா இருந்துச்சுன்னா எதிரணியில போய் உட்காரு, எதிர்கட்சி வரிசையில போய் உட்காரு அப்படின்னு கேட்டிருக்க அந்த பொண்ணு. இதுல என்ன தப்பு? என்ன தப்பு? ஒரு நாட்டுல எல்லைய கடந்து ஒருத்தன் உள்ள வந்து அசால்ட்டா அடிச்சுட்டு போவான், அசால்ட்டா எங்க மக்களை கொன்னுட்டு போவான். நீங்க உட்காந்து குஜாலா தேர்தல் பிரச்சாரத்திலயோ விருது விழாவிலயோ உட்கார்ந்துருப்பீங்க. நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமா? கேள்வி கேட்க கூடாதா? அல்லது எங்களுக்கு கேள்வி ஏதாவது கேட்டா கூட நேர்மையா அதுக்கு நீங்க பதில் சொல்றதுக்கு பதிலா தேச விரோதிகள் கட்டம் கட்டி விடுறது என்ன மாதிரியானது? அப்படிதானே அவங்க மேல போட்டிருக்கீங்க NIA case. அவங்க சொல்றாங்க, பாரு 507 17 ரூபா வச்சிருக்கேன், 500 ரூபாய் நாளைக்கு தபைலிஸ்ட கொடுத்து ஒரு பாட்டை ரெக்கார்ட் பண்ண போறேன், என்கிட்ட 17 ரூபா தான் இருக்கு, வழக்கு நடத்த கூட என்கிட்ட 5 ரூபா கிடையாது, யாராவது வழக்கறிஞர்கள் இருந்தால் எனக்காக ஆஜராக முடியுமா அப்படின்னு எக்ஸ் தளத்துல கேட்டிருக்கிறாங்க அவங்க.
पहलगाम हमले के जवाब में अब तक सरकार ने किया क्या है? मेरे ऊपर FIR। सरकार मेरे ऊपर FIR करवाकर असली मुद्दों से ध्यान भटकाना चाहती है। क्या ये बात समझना इतना मुश्किल है? अरे दम है तो जाइए आतंकवादियों के सिर लेकर आइए। अपनी नाकामी का ठिकरा मेरे कपार पर मरने की कोई जरूरत नहीं है। जैसे लोकतंत्र में एक एक वोट जरूरी होता है, वैसे ही एक एक सवाल भी जरूरी होता है। और सरकार को सारी दिक्कत मेरे सवालों से है, इसीलिए वो मुझसे सवाल पूछने से रोकना चाहते हैं। असली सवाल ये है कि पहलगाम हमले के जवाब में आपने अब तक किया क्या है? कितने आतंकवादियों के सिर लेकर आए आप?
देश ने आपको पाकिस्तान जाकर बिरयानी खाने के लिए चुना था क्या? है कोई जवाब? दरअसल नहीं है। बस हर सवाल के जवाब में नोटिस भेज दो, एफआईआर करवा दो, गालियां दिलवा दो, नौकरी छीन लो, अपमानित कर दो, डरा दो। इसे आप राजनीति कहते हैं? अगर ये राजनीति है तो फिर तानाशाही क्या है? मैं इस देश की जनता से पूछना चाहती हूं, क्या यही पाने के लिए आपने वोट दिया था कि सवाल पूछने पर आपको देशद्रोही और गद्दार कह दिया जाए? भाजपा देश नहीं है, प्रधानमंत्री भगवान नहीं है। लोकतंत्र में आलोचना तो होगी, सवाल भी पूछे जाएंगे। मेरे सवालों से इतनी दिक्कत है तो सत्ता छोड़कर विपक्ष में आ जाइए, सवाल नहीं पूछूंगी तब मैं।
அப்போ ஒரு சாமானிய மக்களுக்காக இயங்குற ஒரு கலைஞரை ஒடுக்குவதன் மூலமாக அவங்க வாயை அடைச்சிடலாம் அப்படின்னு மோடி அரசு நினைக்குதுன்னா, ஒரு வாயை அடைப்பைங்க உள்ள தூக்கி போட்டு, 1,00,000 வாய் திறந்து கேள்வி கேட்கும். இது அதிகாரம் எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கணும். ஒருத்தரை ஒடுக்குறோன்ற பேர்ல ஒட்டுமொத்த நாட்டையும் உசுப்பி விட்டுறக்கூடாதுன்றதுல கவனமா இருங்க. அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க? புல்வாமாவில தாக்குதல் நடந்துச்சு, அதை பயன்படுத்திட்டு தேர்தலை ஓட்டு வாங்குனீங்க. இப்ப இங்கே பகல்காம்ல தாக்குதல் நடந்திருக்கு, இங்கேயே அதான் செய்ய போறீங்க. அதை சாக்கா வச்சுட்டு ஓட்டு கேட்பீங்க, அதை ஓட்டு பொறுக்கிற கருவியா பயன்படுத்துவீங்க. இதை நாங்க எத்தனை தடவை சொல்றது என்று அவங்க ஒரு எக்ஸ் தளத்துல பதிவு போடுறாங்க. நியாயம் தானே? புல்வாமா அட்டாக்ல முழுக்க முழுக்க உங்களுடைய தோல்வி மட்டும் இல்ல, உங்களுடைய அஜாக்கிரதை மட்டும் இல்ல, நீங்க திட்டமிட்டே அதை கண்டுக்காம விட்டீங்கன்றதான் குற்றச்சாட்டு. அதத்தான் வந்து சத்யபால் மாலிக் திரும்ப திரும்ப சொல்றாரு. அவரை ஒடுக்குறீங்க நீங்க ஒரு ஆளுநரை. இந்த அம்மாவா அதான் சொல்றாங்க, ஊரே அதான் சொல்லுது. இதையும் நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த தான் பாக்குறீங்கன்னு. அது உங்களுக்கு எதிர்வினை இருந்துச்சுன்னா அப்படிலாம் இல்ல, நாங்க நாட்டு மக்களுக்காக உசுறு அப்படியே அள்ளி கொடுத்துருவோம் அப்படின்னு உருட்ட வேண்டியதான வழக்கம் போல. மோடி கண் சிவந்தால் அங்க பூரா முடிஞ்சிரும், மோடிக்கு கோவம் வந்தா அது பூரா கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றீங்க. அவர் அங்க உட்காந்து கை தட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு விஷயத்த இந்த அம்மா கேக்குறாங்க, நீங்க எல்லாத்தையும் அரசியலாக்குறீங்க, எல்லாத்தையும் ஓட்டு வங்கியா மாத்துறீங்க, மக்களிடம் பிரிவினைவாதத்தை தூண்டுறீங்கன்றாங்க. அப்ப நீ தீவிரவாதியை கொல்றதுக்கு பதிலா ஏன்டா எங்க மேல கேச போட்டுட்டு உட்காந்துருக்க என்று கேட்டா அவங்க மேல NIA தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வழக்கு தொடுக்குறீங்க. அப்ப அவங்க கேட்ட கேள்வி மக்களுடைய குரல். நீங்க இந்த நாட்டுக்காக உழைச்சவங்களை தூக்கி வெளியேறுவீங்க, இந்த நாட்டுக்காக வேலை பார்த்தவங்க பரிசு வாங்கினவங்க அம்மாவை கூட நாடு கடத்த தயாரா இருப்பீங்க. மக்களுடைய குரல் அதிகமா கேட்ட பிறகு அதை தடுத்து நிறுத்துவீங்க. நீங்க போய் விருது வாங்குற விழாவில் உட்காந்து கைதட்டிட்டு இருப்பீங்க. ஆனா இங்க 26 குடும்பம் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை இழந்துட்டு ரோட்ல நிக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் இருக்கு? சிந்து நதியை நிப்பாட்டிட்டீங்களா? என்னாச்சு? வாயை திறந்தாலே வடையா சுட்டு தள்ளுறீங்க.